அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். இந்த வீடியோவில் நான் எதை பற்றி பேச போகிறேன்னா, கண்திஷ்டி, காரியத்தடை, செய்கின்ற செயலில் வெற்றி பெறுவதற்கான உண்டான ஒரு வழியை சொல்ல போகிறேன். நம்ம வாரத்தில் முதல் நாள் வேலைக்கு போகிற நாள் திங்கட்கிழமை. திங்கட்கிழமை காலையில் நீங்கள் வந்து வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி தலை குளிச்சிருங்க. குளிச்சுட்டு விநாயகர் பக்கத்தில் இருக்கிற விநாயகர் கோயிலுக்கு போங்க. அங்கே போய் விநாயகருக்கு ஒரு விளக்கை போட்டுட்டு ஒரு எலுமிச்சம்பழம் தேங்காய் ஒன்று சாமிக்கிட்ட வச்சு வாங்கிக்கோங்க. கோயிலை சுற்றி வந்தவொடனே தேங்காவை 3 தடவை சாமி முன்னாடி சுற்றி உடைச்சிருங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து திங்கட்கிழமை வாரத்தில் முதல் நாள் ஆண்களும் சரி பெண்களும் சரி வேலைக்கு செல்லும்போது இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அந்த வாரத்தில் செய்கின்ற செயலில் வந்து உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். தடைகள் நீங்கும். பல தடைகள் நமக்கு வரும், பிரச்சனைகள் வரும், சண்டை சச்சரவு வரும், வேலை செய்கிற இடத்துலையும் சரி வீட்லேயும் சரி. அதெல்லாம் நம்ம நீங்கணும்னா நீங்கள் திங்கட்கிழமை ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நீங்கள் தலை குளிச்சுட்டு அந்த வாரத்தில் முதல்ல விநாயகரை வணங்கி இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி தேங்காய் உடைச்சிட்டு ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்து வச்சு நீங்கள் வேலை தொழில் செய்கிற இடத்துல வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை உங்கள் வீட்டில் வச்சுக்கிட்டாலும் சரி, இந்த மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அடுத்த அந்த வாரம் பூரா உங்களுக்கு எல்லாமே வெற்றியாகவும் இருக்கும், நல்லதாகவும் நடக்கும். இது ஆண்கள் பெண்களுக்கு மட்டுமல்ல, வேலையை இது படிக்கிற பள்ளிக்கூடத்துக்கு போகிற ஸ்கூலு பசங்களுக்கும் சொல்கிறேன், பசங்களுக்கும் பிள்ளைங்களுக்கும் சொல்கிறேன். அவங்களும் இதே மாதிரி தான். அவங்களுக்கு கொஞ்சம் லேட்டாக போவாங்க பள்ளிக்கூடத்துக்கு, அதனால் அவங்களால கோயிலுக்கு போக முடியாது. முடிஞ்சால் கூட்டிகிட்டு போங்க, அப்படி இல்லைன்னா வீட்டிலேயே விநாயகரை வணங்க சொல்லி அவங்களுக்கு கற்றுக் கொடுங்க. விநாயகரை வணங்கிட்டு போ, உனக்கு வந்து பள்ளிக்கூடத்தில் எந்த பிரச்சனை வராது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கும் சொல்லுவேன். ஏன்னா அவங்க வந்து லேட்டாக போய் மிஸ்ஸுக்கிட்ட வெளியே நிற்க வைப்பாங்க, படிப்பு சரியாக வராது, படிப்பாங்க நல்லா மனப்பாடம் பண்ணுவாங்க, பரீட்சை எழுதும்போது அது ஞாபகம் வராது. இந்த மாதிரி ஒரு பிரச்சனையாக இருக்கும்போது அவங்களும் விநாயகர் வழிபட்டாங்கன்னா அவங்களுக்கும் ஒரு வெற்றியும் காரிய சித்தியும் கிடைக்கும். அதனால தான் இது வந்து நான் சொல்கிறேன். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி தான் வரும். இந்த சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை இந்த சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம்.